ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே. நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கமலஹாசன் அவர்களுக்கு வந்து ஆஸ்கர்ஸ்லேருந்து அழைப்பு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். So my dear 2K kids, Bigg Boss ஹோஸ்டா மட்டுமே உங்களுக்கு கமலஹாசன் அவர்களை வந்து தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரீசெண்டா இப்போ அவரோட தக் லைஃப் படம் வந்தது. அண்ட் படு தோல்வி, அது எல்லாருக்குமே தெரியும்.
அண்ணே உடனே தானே.
இதுக்கப்புறம் எப்படிரா வந்து கமல்ஹாசன் அடுத்தடுத்து நல்ல படங்கள் கொடுப்பாரு, இவ்வளோ டிசாஸ்டரான மூவி மணிரத்னமும் கமல்ஹாசனும் சேர்ந்து இயக்கியிருக்காங்களா
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
அப்படின்னு ஒரு பெரும் அதிர்ச்சி வர, இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆஸ்கர்லேருந்து வந்து அழைப்பு வந்திருக்கு. ஸோ இது என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஆஸ்கர்னா என்ன அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆஸ்கர் வந்து ஒரு மிகப்பெரிய awards for the film fraternity அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்தியாவிலேருந்து ஒருத்தங்க losangles ல போய் வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து ரெட்டிப்பா பல மடங்கா வந்து கூடிடும். அப்படிதான் பாத்தீங்கன்னா ஸ்லம் டாக் மில்லியனியர் திரைப்படத்துக்கு 2009 AR Rahman அவர்கள் 2 ஆஸ்கர் விருதை வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறமா 2023 MM mkeeravaani அவர்கள் வந்து இந்த நாட்டு நாட்டு பாடல்களுக்காக வந்து இவருமே ஆஸ்கர் வாங்கினாங்க. இவங்களை எப்படி இந்திய மக்கள் கொண்டாடிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ கமல்ஹாசன் அவர்கள் பக்கம் நம்ம வரலாம். 60க்கும் மேற்பட்ட வருடங்களா இவங்க வந்து சினிமா துறையில பணியாற்றிட்டு வந்து பல விஷயங்களை வந்து சினிமாக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல எப்பேற்பட்ட கதைகள் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் வந்து கொடுத்ததை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ற ரஜினி இருக்கும்போது, இன்னொரு பக்கம் வந்து இம்ப்ராவ் யூனிக்கா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு camera, story, screenplay, direction அப்படின்னு பல விஷயத்துல வந்து பூந்து விளையாடினாரு கமல்ஹாசன் அவர்கள். அண்ட் அவரோட பழைய படத்துல எல்லாம் இவர் தான் ஃபர்ஸ்ட் சில விஷயங்களை கொண்டு வந்தாரு அப்படின்ற நிறைய இன்புட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அண்ட் கமல் தான் வந்து ஃபர்ஸ்ட் அதை வந்து சினிமாக்கே அறிமுகப்படுத்தினாரு, சவுத் சினிமாக்கு அறிமுகப்படுத்தினாரு. இங்கேருந்து ஹிட் ஆகி அதை நார்த்ல காப்பி அடிக்கப்பட்டது. அந்த மாதிரி பல முதல் விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். இப்போ இவருக்கு வந்து ஆஸ்கர் இதுல இருந்து அழைப்பு வந்திருக்கு. ஆக்சுவலா இவ்வளோ வருஷங்கள் ஆயும் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஏன் ஆஸ்கர் விருது கிடைக்கல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தாலுமே அதை நம்ம பின்னரா பேசலாம் இந்த காணொலியில. இப்போ கமல்ஹாசன் அவர்களுக்கு கிளாஸ் ஆஃப் 2025 அப்படின்னு சொல்லப்படுற நாமினேஷனுக்கு ஒரு ஜூரியா வந்து இவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஏன் இவரை வந்து அழைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் மல்டி டேலண்டடா இருக்காரு.
ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டிக்கு நிறையவே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்து அடுத்த வருஷம் யாரு ஜெயிக்கணும் ஜெயிக்க கூடாதா அப்படின்ற நாமினேஷன்ஸை பார்த்து ஓட்டிங் பேனல்ல ஒன் ஆஃப் the மெம்பரா வந்து இவர் உட்காரணும், இவர் வந்து ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆஸ்கர் வந்து இன்வைட்டா அனுப்பியிருக்காங்க. இன்னும் கமல்ஹாசன் அஃபீஷியலா அந்த இன்வைட்டை அக்செப்ட் பண்ணல. ஆனா மக்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், இத்தனை வருஷமா சினிமால சாதிச்சதுக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கமலை வந்து எந்த மூவி பேசஸ்ல இதுக்கு செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா nayagan படமும் vikram படமும் பார்த்துதான். அதை தவிர சில பல indian செலிபிரிட்டிஸுமே வந்து இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல பாலிவுட் ஆக்டரான ஆயுஷ்மன் குரானா இருக்காங்க. இவருக்கு எந்த படத்தை பார்த்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அந்தாதுன் அண்ட் ஆர்டிகல் 15 இந்த படத்தை பார்த்து தான் தேர்ந்தெடுத்தாங்க. இது குறித்து அகாடமி சிஇஓவுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு கமல்ஹாசன் அவர்களை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து மல்டி டேலண்டடா இருக்காரு அண்ட் பல வருடங்களா வந்து இந்த indian ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வெவ்வேறு கோணங்கள்லாம் வந்து தெரியும் அண்ட் மூவியை எந்த அளவுக்கு ஒருத்தர் புரிந்து வச்சிருக்காங்க அவங்க தான் வந்து இந்த ஆஸ்கர் நாமினேஷன் ஜட்ஜிங் பேனல்ல வந்து உட்கார முடியும். ஸோ அவங்க உட்காந்து யாரு டிசர்விங், யாருக்கு வந்து அந்த அவார்ட் போகுன்ற அளவுக்கு டெசிஷன் அவங்க ஓட் போட்டு டிசைட் பண்ணலாம் அப்படின்னும், இந்த வருஷம் அந்த நாமினேஷன் குழுவில் 534 ஆர்டிஸ்ட், அதாவது கலைஞர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அண்ட் ஆஸ்கர் இன்வைட் அனுப்பியிருக்காங்க. ஸோ 2022ல பார்த்தீங்கன்னா முதல் தமிழ் ஆக்டருக்கு இந்த மாதிரி யாருக்கு இன்வைட் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Surya சிவகுமார் அவர்களுக்கு தான். அவருமே இந்த அழைப்பிதழை வந்து ஏற்று ஆஸ்கர்ல போய் அழகா வந்து நாமினேஷன் அண்ட் டிசைடிங் எல்லாமே வந்து பண்ணிட்டு வந்துட்டாரு. இவரை எந்த பட பேசஸ்ல அழைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா sooraipotru, அப்புறம் வந்து jaibheem. ஸோ இப்போ கமல் வந்து vikram அண்ட் nayagan பேசிஸ்ல வந்து அழைச்சிருக்காங்க. இது வந்து ஆஸ்கர் அவார்டையும் தாண்டி இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு விஷயம். ஏன்னா ஆஸ்கர் அவார்டே வந்து யாருக்கு போக போறது அப்படின்ற டிசைடிங் அத்தாரிட்டியில தான் வந்து இவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த வகையில ஆந்திராவோட டெப்யூட்டி சிஎம் ஆன ஆக்டர் பவன் கல்யாண் அவர்களும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவரோட இணையதளத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து indian ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டிக்கே வந்து பெருமை சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. எல்லாருமே வந்து கமல்ஹாசன் அவர்களை குறித்து பெருமைப்படுறோம் அப்படின்ற ட்வீட்டை வந்து போட்டிருந்தாரு. சரி, இப்ப வந்து இவருக்கு ஆஸ்கர் இன்வைட்லாம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஆனா ஏன் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆஸ்கர் இன்னும் கிடைக்கவே இல்லை அப்படின்ற கேள்வி நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் இந்தியால இருந்து அவரோட திரைப்படத்தை ஆஸ்கருக்கு வந்து அமைச்சிருக்காங்க. ஆனா அந்த படம் வந்து அவார்டுக்கு தேர்ச்சி பெறல, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் தான் என்னன்னு விரிவா பார்க்க போறோம். ஸோ பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்கரோட வரலாற்றிலேயே கமலோட படங்கள் தான் அதிக முறை ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவரோட 7 படங்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்காம் ஆஸ்கர்ல, அதுவும் பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபீச்சர் ஃபிலிம் கேட்டகரியில. ஆனா எல்லா படங்களுமே வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ 1985லேருந்து 1987 வரைக்கும் வந்த அவரோட படங்கள்லேருந்து செலக்ட் பண்ணி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ முதல் படம் 1985ல வந்த படம் என்ன அப்படின்னா Saagar. ஸோ அது வந்து ஒரு ரொமான்டிக் ட்ராமா அப்படின்னு சொல்லப்படுது. அதுல வந்து கமல்ஹாசனை தவிர்த்து டிம்பிள் கப்பாடியா அண்ட் ரிஷி கபூர் வந்து இருக்காங்க. ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா 1986ல வந்த swathimukkiyam படம் தான். இந்த கதை எதை பத்தி அப்படின்னா வந்து ஒரு ஆட்டிசம் இருக்கிற ஒரு ஆள் வந்து காதலிக்கிறான். ஸோ அதோட உணர்வுகளை காட்டுற விதமா ஒரு தெலுங்கு படம் இது. மூணாவது 1987ல வந்த nayagan படம் தான். ஸோ வந்து ஒரு மும்பை டானோட அண்டர் வேர்ல்டு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு போர்ட்ரேல் மாதிரி எடுத்த ஒரு தமிழ் திரைப்படம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா 1992ல வெளிவந்த devarmagan திரைப்படம் தான். இது வந்து ஒரு பக்கா தமிழ் டிராமா. ஆனா இந்த குலம், கோத்திரம், அதுக்கப்புறமா அந்த கலாச்சாரம், குடும்பம் அப்படின்றத எடுத்து காட்டுற ஒரு படமா இருந்தது. ஒரு ரூரல் செட்டிங்ல இதெல்லாம் எப்படி பார்க்கப்படுது அந்த பீரியட் ஆஃப் டைம்ல அப்படின்ற மாதிரி அழகாவே எடுத்து காமிச்சிருந்தாங்க. அடுத்ததா 1995ல வெளிவந்த kuruthipunal திரைப்படம் தான். இது வந்து தமிழ் ஆக்ஷன் படம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுல வந்து த்ரில்லர் எலிமெண்ட்டுமே வந்து இருக்காம். ஆனா துரோகால் அப்படின்ற ஒரு ஹிந்தி திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த படம். அடுத்ததா indian திரைப்படம். Indian திரைப்படம் வந்து என்ன அப்படின்னு தெரியும். ஒரு ஃபார்மர் ஃப்ரீடம் ஃபைட்டர் வந்து கரப்ஷனை எதிர்த்து தன்னந்தனியா வந்து போராடுறாரு. அதுதான் வந்து indian தாத்தா. Indian படம் வந்து எந்த வருஷத்துல வெளிவந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
அடுத்ததா ஏழாவது படம் heyraam 2000ல வெளிவந்தது. ஸோ அது வந்து மகாத்மா காந்தியோட கொலை சமயத்துல என்னெல்லாம் நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத எடுத்து காட்டுற ஒரு படமா இருந்தது. இந்த 7 படம் தான் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு போய் ரிஜெக்ட் ஆன படங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வருஷம் ஆஸ்கர்ஸ் வந்து march 15, 2026 losangles ல வந்து நடக்க போகுது. அண்ட் இதோட ஃபைனல் நாமினேஷன் எப்போ நடக்க போகுது அப்படின்னா January 12 to 15 அப்படின்னு சொல்லப்படுது. அதுல தான் வந்து டிசைட் பண்ண போறாங்க இந்த மாதிரி யார் வந்து அவார்டிஸ், யார் வந்து அவார்ட் கிடைக்க போகுது அப்படின்ற அந்த ஃபைனல் நாமினேஷன்லாம் அப்பதான் வந்து இந்த juri செலக்ட் பண்ண போறாங்க. அண்ட் நாமினேஷன்ஸ் லிஸ்ட்டுமே கூடிய சீக்கிரம் வெளிவரும் அப்படின்னு. இதுல வந்து kanguvaa திரைப்படமுமே வந்து ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்கு. பட் அது எந்த நிலுவை அப்படின்றது நமக்கு தெரியல. அதை பொறுத்திருந்துதான் வந்து பார்க்கணும். அந்த வகையில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்பும் நான் வந்து ஒன்று சொல்றேன். என்ன அப்படின்னா அதிகபட்ச ஆஸ்கர் அவார்ட் வென்றது யாரு தெரியுமா?
Walt Disney தான். 22 ஆஸ்கர் விருதுகளையும் 4 ஹானரி அவார்ட்ஸ் அதை தாண்டி வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ மொத்தம் 26 விருதுகள். இன்றைய தேதி வரைக்கும் அதிகபட்ச ஆஸ்கர் அவார்டை வென்றது வால்ட் disney அப்படின்றது கருதப்படுது. ஸோ கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆஸ்கர் கொடுக்கணுமா வேணாமா, இவர் வந்து juri பேனல்ல எந்தெந்த மூவிலாம் அடுத்த வருஷம் ஜெயிக்க போகுது அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போறோம் பொறுத்திருந்து. ஸோ இதே மாதிரி பல cinemaupdates தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம Tamil Vox Cinema அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு சூப்பரான டாபிக் உடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijayadaya signing.